மாலத்தீவில் அங்க இருக்கிற அதிபர் மொய்ஸுக்கு எதிராக வந்து எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வர்றதுக்காக எல்லா முயற்சியும் எடுத்துக்கிருக்காங்க. அதுக்கு முதல் படியா வந்து அவங்க கையெழுத்து பிரச்சாரத்தை ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. என்னன்னா, மொய்ஸுக்கு எதிராக இருக்கிற எல்லா பத்திரிகையும் வந்து கையெழுத்து வந்து வாங்கி அது மூலம் வந்து பெரும்பான்மையான கையெழுத்து வந்து வாங்கிட்டா அதை கொண்டு வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து மொய்சுடைய பதவியை காலி பண்றதுக்கான எல்லா வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. இது மொய்சு வந்து இப்ப சமீபத்தில் வந்து பாராளுமன்றத்தில் வந்து ஒரு 4 புதிய அமைச்சர்களை கொண்டு வரதுக்கான எல்லா வேலைகளும் பார்த்தாரு. அதுக்கு வந்து எல்லாருடைய ஒருமனமான ஒரு நம்பிக்கையோட தான் அதை 4 அமைச்சர்களை தேர்ந்தெடுக்க முடியும். அங்கே அமைச்சர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி அங்கே பாராளுமன்றத்தில் பெரிய கலவரமே வந்துச்சு, பெரிய அடிதடியே வந்துச்சு, பெரிய ஒரு குங்பூ கராத்தே இந்த மாதிரி பல ஃபைட்டுகள் அங்கே நடந்துச்சு. அது எல்லோருக்கும் தெரியும். என்னைக்கு மொய்சு வந்து இந்தியாவுக்கு எதிராக, அதாவது இதுவரைக்கும் தோள் கொடுத்த தோழன் அப்படி சொல்லலாம், தோள் கொடுத்த தோழனை என்னைக்குமே மறக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தோள் கொடுத்த தோழனா இருந்த மாலத்தீவுக்கு இந்தியாவுடைய நட்பே வேணாம்னு சொல்லி உதறி தள்ளிட்டு என்னைக்கு சீனாவுடைய கையை பிடிச்சி அங்கே போய் காலை பிடிச்சி கெஞ்ச ஆரம்பிச்சாரோ அன்னைக்கே தெரிஞ்சுக்கணும் அவர் வந்து தனக்குத்தானே வந்து ஆப்பை தேடி உட்காந்துக்கிட்டாரு அப்படின்ட்டு. ஆனால் வந்து அங்கே இருக்கிற மாலத்தீவு மக்களும் சரி எல்லோரும் சரி தனக்கு தோள் கொடுத்து தனக்கு உயிராக இருந்த இந்தியாவுடைய நட்பை அவங்க உதறதுக்கான விலகிறதுக்காக விரும்பவே கிடையாது. என்றைக்குமே வந்து எங்களுக்கு தோழனாகவும் எங்களுக்கு உற்ற நண்பனாக இருக்க வேண்டியது இந்தியா மட்டும்தான் சொல்லி அங்கே இருக்கிற மாலத்தீவு மக்கள் வந்து ரொம்ப இன்ன வரைக்கும் விரும்பிக்கிட்டு இருக்காங்க, இனியும் விரும்புவாங்க. ஆனால் இந்த மொய்சு மட்டும் சீனாவுக்கு தேடி போய்கிட்டே இருந்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனைகளும். இன்னைக்கு எதிர்கட்சிகள், அதாவது ஜனநாயக கட்சி தான் அங்கே எதிர்கட்சியாக இருக்குது. அந்த ஜனநாயக கட்சி வந்து இன்னைக்கு எப்படி மொய்சை வந்து காலி பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுனால இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ஒரு பிரச்சாரமா வந்திருக்கு, கையெழுத்து பிரச்சாரமா வந்திருக்கு. இதனால என்ன ஆகும்னா, மொய்சுடைய கட்சியான மக்கள் தேசிய காங்கிரஸ், காங்கிரஸ்னாலே பிரச்சனை தான் உங்களுக்கு, மக்கள் தேசிய காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அந்த ஆட்சியை வந்து வீழ்த்துறதுக்கான எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த வீழ்த்திட்டா என்ன ஆகும்னா, சீனாவுடைய கனவுகள் கலைக்கப்படும். சீனா மொய்சு இருக்கிறதுனால தான் மாலத்தீவுக்குள்ள வந்து உள்ள உட்காந்துடலாம், அதை வச்சு இந்தியாவுடைய கண்காணிப்பை மேம்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிற சீனாவுடைய கனவுகள் இங்கே வந்து அதில் பாதாளத்துக்கு போயிடும். அதனால வந்து மொய்சை வந்து காப்பாற்றுறதுக்கு சீனா நிறைய வழிகள் ஒரு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எதிர்கட்சிகள் வந்து இன்னைக்கு வந்து மொய்சை காலி பண்ணிட்டா நாளைக்கு வந்து மொய்ஸ் இல்லாட்டி நம்மளால் வந்து மாலத்தீவுக்கு உள்ளே போக முடியாது அப்படிங்கிறதுனால பல சதி வேலைகளை சீனா செய்யறதுக்கான வழிகள் இருக்குது. சீனா உதவியோட மொய்சு செய்யறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. அப்படி நடந்தா அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, மக்கள் புரட்சி வெடிக்கும். மக்கள் வந்து என்ன ஆனாங்க, புரட்சி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை வந்து மொய்சு உருவாக்குறதுக்காக ஒரு சூழ்நிலையும் வரும். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து அதனால வந்து மொய்சுடைய பதவி போச்சுனாக்க மக்கள் வந்து சாதாரணமாக இருப்பாங்க. அது இல்லாமல் சீனாவுடைய கைக்கூலியாக இருந்து சீனாவுடைய உதவியோட இந்த பிரச்சனையை ஏதாச்சும் வேற வழி திசை ரூபத்தில் வந்து திசை திருப்புனா மொய்ஸுக்கு எதிராக மக்கள் திரண்டு எழுந்து ஒரு புரட்சியாக அங்கே வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இனி போக போக தான் தெரியும் மொய்சுடைய பதவி எதிர்கட்சிகளால் காலியாக போதா இல்லை மக்கள் புரட்சியால் காலியாக போதா அப்படிங்கிறது இனி போக போக தான் தெரியும்.